ஒரு நிமிஷம் கேளுங்க. சூப்பர் ஸ்டார் திரு rajinikanth அவர்கள் ஐம்பது வருஷமா சூப்பர் ஸ்டாராக இருக்காரு அப்படின்னாங்க. என்ன காரணங்கள் அப்படின்ட்டு யோசிச்சு பார்த்தப்ப பல விஷயங்கள் பல பேர் சொல்லியிருக்காங்க. அஞ்சு முக்கியமான விஷயம் நான் அப்சர்வ் பண்ணுறது உங்களுக்கு சொல்கிறேன். நான் காலேஜ் படிக்கிற பீரியட்லேருந்தே அவர் சூப்பர் ஸ்டாராக தான் இருந்தார். அஞ்சாவது விஷயம் நம்ம சொல்லணுன்னா, நான் ஆடியோ லான்ச்சை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷங்க நான் ஸ்டாப், ஸ்கிரிப்ட் கையில் எதுவுமே இல்லை, அவ்வளோ தெளிவாக பேசியிருக்காரு. ஒரு ப்ரிப்ரேஷன் இல்லாமையே வந்திருப்பாருன்னு சொல்லுங்கள். ஸ்டாண்டப் காமெடியன்னெல்லாம் தோக்கிற அளவுக்கு அவ்வளோ நகைச்சுவையாக எல்லாத்தையும் எல்லா விஷயங்களையும் அவர் பேசினார். ஆடியன்ஸ் பூராத்தையும் தடுத்து நிறுத்தியிருந்தார். டிவியில் பார்த்துட்டு இருந்த நாமும் கூட அதை கொஞ்சம் கூட சேனலை மாற்றாமல் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொஞ்சம் கூட தொய்வே இல்லாமல் அதை கேட்டுக்கிட்டு இருந்தோம். பாயிண்ட் நம்பர் நாலு, அந்த மூவி போய் பார்த்தேங்க. க்ளோஸ்அப் ஷாட்டு, லாங் ஷாட்ஸு எல்லாமே இருந்தது. கேமராக்கள் பொய் சொல்லாது இல்லையா? அவரோட நடிப்புலையும் சரி, உச்சரிப்புலையும் சரி, அந்த ஸ்டைலை காமிக்கிறதுலையும் சரி, ஒரு ஒரு அசைவிலையும் அவ்வளோ ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தாங்க வந்திருக்காரு. ஏன்னா சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து எதையுமே ஈஸியாக எடுத்து பண்ணல, நல்லா ஹோம்ஒர்க் வச்சு பண்ணியிருக்காரு. மூணாவது விஷயம், என்ன மாதிரி பெரிய வி ஆளாக இருந்தாலுமே ஆடியோ லான்ச்சுங்கிற நிகழ்ச்சிக்கு வந்து தனிப்பட்ட முறையில் அந்த படத்தை பற்றி பேசி அந்த படம் நல்லா வரணுங்கிற அந்த உணர்வோட ஒரு ஒரு மனிதரையும் தனித்தனியாக பாராட்டி கடை கடைநிலையில் இருக்கிற தமிழ்நாட்டில் கடை மூலையில் இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த செய்தியை போகிற அளவுக்கு பேசியிருக்காரு. நம்பர் ரெண்டு, வயசு வித்தியாசம் பார்க்காம நான் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு இமேஜ்லாம் வச்சுக்காம இளம் டைரக்டரை கூப்பிட்டு உங்கள் படத்தில் எனக்கு ஒரு சான்ஸ் தருவீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிற அந்த ஒரு தன்மை இருக்கு இல்லையா, பெரிய விஷயங்க அது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் பணம் காசு வந்தாலே நான் தான் அப்படிங்கிற குதிக்கிற அந்த இந்த காலத்தில் இப்படி நீ எனக்கு ஒரு படம் பண்ணி கொடு அப்படின்னு அவர் பேசினது வந்து அவரை சூப்பர் ஸ்டாராக வச்சிருக்கிறதுக்கான இன்னொரு காரணமும் கூட. இதெல்லாம் தாண்டி நீங்கள் கடைசியாக முதல் பாயிண்ட்டுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த ஆடியோ லான்ச் முடிஞ்சப்பையும் சரி, படம் பண்ணின மு படம் பண்ணி முடிஞ்சதும் சரி, அவர் தன்னை விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு எந்த விமர்சனத்துக்கும் நேராக போய் பாஞ்சு பதில் கொடுக்காம அந்த அமைதியாக அதை உட்கொண்டு அது என் தக்க நேரத்தில் ஒரு சட்டிலாக, அதாவது ஜாஸ்தி யாரையுமே தாக்கி பேசாமல் அமைதியாக வெற்றி மட்டுமே எனக்கு குறிக்கோள் அப்படிங்கிற மாதிரி அவரோட நடவடிக்கை இருந்துகிட்டு இருக்கு பாருங்க. ஒரு இன்டர்வியூவில் கூட கேட்டாங்க, நான் பென்ஸ் காரில் தான் போகிறேன், seven star five star hotel தான் சாப்பிட்றேன், என்ன போய் எளிமைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு பாருங்க. அது வந்து ஒரு மனிதத்துவம். இதெல்லாம் நம்ம கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். Thank you so much. Bye bye.